வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வியக்க வைக்கும் தொழில்நுட்ப அம்சங்களுடன் உலக அளவில் ஆட்டோமொபைல் துறையினர் மற்றும் பைக் பிரியர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்க்கும் வகையில் பல முன்னணி பைக் நிறுவனங்கள் சூப்பர் பைக்குகளை தயாரித்து விற்பனை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பைக் பிரியர்களின் ஆசையை நிறைவேற்றும் வகையிலும் போக்குவரத்து பாதுகாப்பு விழிப்புணர்வை வலியுறுத்தியும் திருச்சி செம்பட்டு அருகே மொரைஸ் பைக் ஷோ என்ற பெயரில் முதல் முறையாக சூப்பர் பைக் எக்ஸ்போ கண்காட்சி நடைபெற்றது.
இது வந்து ட்ரிச்சியோட first biggest super bike expo. It is called the Moraes Super Bike Expo. So இந்த எக்ஸ்போவில் we have a lot of bikes, motorcycles available. Like it starts from the H2, the world's fastest motorcycle. அப்புறம் we have an M1000 RRங்க. M1000 RRல பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே மூணு வண்டி தான் இருக்குது. One we have it in Tamil Nadu and we have it here in our show. இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, there are lot of aspects. One, it could be road safety awareness பண்ணுறது மாதிரி. And in addition to that, இப்போது ஏரோடைனமிக்ஸ் எப்படி இவால்வ் ஆகுது, மோட்டார் சைக்கிள்ஸ் எப்படி இருந்தது and how is it now. So இதோட டிஃப்ரென்சஸ் காட்டுறதுக்காக. இது வந்து எப்படி பீப்புளுக்கு போய் ஜென்ரேட் ஆகும் அப்படின்னா, it's nothing but உங்களுக்கு it will give you more passion. Whoever has passion over motorcycles, அவங்க they can get into design fields, they can do in engineering. So அந்த மாதிரி it will evolve them and it will motivate them to even ride more safer and stronger. So இதுதான் எங்களோட கான்செப்ட்.
கல்லூரி மாணவர்கள் முதல் பலருக்கும் பைக் மீதான ஆர்வம் அதிகரித்து வரும் நிலையில் பாதுகாப்பு மற்றும் அரசின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி பைக் இயக்குவது குறித்து பைக் ரைடர்கள் விளக்கமளித்தனர்.
சைக்கிள் ஓட்டி பழகுற மாதிரி தான். முதல்ல 300 சிசியில் ஆரம்பிக்கணும், ஸ்கூட்டர்ஸில் ஆரம்பிக்கலாம், 150 சிசி போகலாம், அடுத்து 300, 600, அதுக்கப்புறம் தான் நீங்கள் 1000K போகணும். இது ஒரு பேசிக் ஸ்டடி. எடுத்த உடனே நம்ம அடம் பிடிச்சி வாங்குறதுன்றது அது அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. அப்படி ஓட்டக்கூடிய பைக்ஸும் கிடையாது. நம்ம வந்து நல்லா ப்ராக்டிஸ் எடுக்கணும், பொறுமையாக ஓட்டணும். முதல்ல பைக்கை ஹேண்ட்லிங் பண்ணுறதுக்குன்னு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதாவது பெரிய பைக்கை ஓட்டுறதுக்குன்ற டைமை நம்ம கொடுத்து கற்றுக்கிட்டு ஓட்டுறது தான் பெட்ரு.
இக்கண்காட்சியில் 100 சிசி முதல் 3000 சிசி திறன் கொண்ட பைக்குகளான ஹோண்டா, டுகாட்டி, அப்ரிலா கேபோனட், Harley Davidson, Kawasaki Ninja H2, Moto Guzzi, BMW, S1000 RR உள்ளிட்ட பைக்குகள் இடம்பெற்றன.
சூப்பர் பைக்ஸோட அவேர்னஸ் எதுலேருந்து வந்துச்சு அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம் பைக்கில். சின்ன சின்ன பைக்ஸ், சின்ன சின்ன சிசிஸ் ஓட்டிட்டு ஏஜ் வைஸ் நம்ம மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு சூப்பர் பவர் பைக், இப்போ இருக்கிற டிஸ்பிளேல இருக்கிற பைக்ஸ் எல்லாமே வந்து ஒரு பவர்ஃபுல் பைக்ஸ். இது நாங்கள் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு செர்டைன் அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அது வந்து சேஃப்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக நமக்கு இருக்குது. மெயினாக வந்து ரோட்டில் நம்ம வண்டி ஓட்டும் போது நம்மளால் ஒரு தேர்ட் பர்சன் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. நம்ம ஓட்டுறதுனால நம்மளோட கேர்லெஸ்னஸ்னால நம்மளும் டேமேஜ் ஆகிடக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான facts. So helmets and proper PPEs வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சேஃப்டி அவேர்னஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அட்டகாசமான புதிய வகை பைக்குகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளதால் சூப்பர் பைக்குகளை சுற்றி இளைஞர்கள் கூட்டம் அலைமோதியது. மிரட்டலான சைலன்சர் சத்தத்துடன் கூடிய அதிநவீன பைக்குகளை பைக் ரைடர்கள் ஓட்டி காண்பித்து பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தினர்.
26 வெட்டி கேளுங்க, 26 வெட்டி கேளு கேளு. 200, 210, 20, 30, 40, 50, 250 ரூபா, 250 ரூபா MMR.
Udumalai பகுதியில் வீரிய ஒட்டுரக தக்காளி சாகுபடி அதிக அளவு நடக்கிறது. விளைச்சல் அமோகமாக இருப்பதால் உடுமலை நகராட்சி சந்தைக்கு தக்காளி வரத்து அதிகரித்தது. உடுமலை நகராட்சி சந்தையில் 14 கிலோ தக்காளி பெட்டி 250 வரை ஏலம் போனது. இங்கிருந்து டன் கணக்கில் லாரிகள் மூலம் ஒட்டன்சத்திரம் மற்றும் கேரள மாநிலத்துக்கு தக்காளி அனுப்பப்பட்டது. தக்காளி விளைச்சல் அதிகமாகி விலை குறைந்ததால் விவசாயிகள் கவலை அடைந்தனர்.
205, 10, 15, 20, 25, 30, 35, 235, 235 KS. 20, 25,
Kovai PSG sports club சார்பில் 58வது ஆண்டு தேசிய அளவிலான ஆண்கள் கூடைப்பந்து போட்டி பீளமேடு PSG தொழில்நுட்ப கல்லூரி உள்விளையாட்டு அரங்கில் நடக்கிறது. இரண்டாவது நாள் நடைபெற்ற கூடைப்பந்து முதல் போட்டியில் இந்திய ராணுவ அணியை எதிர்த்து கேரள மாநில மின்சார வாரிய அணி விளையாடியது. இதில் இந்திய ராணுவ அணி 83-56 என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் இந்திய ரயில்வே அணியை எதிர்த்து லயோலா கல்லூரி அணி மோதியது. இதில் இந்திய ரயில்வே அணி 82-61 என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்றது. மூன்றாவது போட்டியில் இந்தியன் வங்கி அணியை எதிர்த்து மத்திய செயலக அணி மோதியது. இதில் இந்தியன் வங்கி அணி 81-63 என்ற புள்ளிக்கணக்கில் வென்றது. நான்காவது போட்டியில் பேங்க் ஆஃப் பரோடா அணியை எதிர்த்து வருமான வரி அணி விளையாடியது. இதில் பேங்க் ஆஃப் பரோடா அணி 82-76 என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்றது.
அரசு பள்ளிகளில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களிடையே அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் போன்ற பாடங்களில் ஆர்வத்தை ஏற்படுத்தும் விதமாக வானவில் மன்றம் துவங்கப்பட்டது. இதன் மதுரை மண்டல அளவிலான வானவில் மன்ற கருத்தாளர்களுக்கான நேர்காணல் கூட்டம் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் அறிவியல் வெளியீட்டுகள் குழுவின் புத்தகங்கள் வெளியீட்டு விழா மதுரை CEO அலுவலகத்தில் நடைபெற்றது. மதுரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகா தலைமை வகித்தார். அமைப்புசார் வானவில் மன்ற ஒருங்கிணைப்பாளர் மலர்ச்செல்வி வரவேற்றார். தமிழ்நாடு அறிவியல் இயக்க வெளியீடுகள் குழுவின் 3 புத்தகங்களை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகா, தமிழ்நாடு அறிவியல் இயக்க மேலாண் மாநில தலைவர் தினகரன், அமெரிக்கன் கல்லூரி பேராசிரியர் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் இயக்க மாவட்ட தலைவர் ராஜேஷ் வெளியிட்டனர். அதை மதுரை மாவட்ட கல்வித்துறையின் வானவில் மன்ற ஒருங்கிணைப்பாளர் ஸ்டெல்லா, பரமசிவம், ஜோதிலட்சுமி ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். மலர்ச்செல்வி நன்றி கூறினார். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் முதுநிலை பொருளாதார துறையில் can HR நிறுவனம் மூலம் வேலைவாய்ப்பு திறன்கள் பற்றிய சிறப்பு கலந்துரையாடல் பயிற்சி ஏற்பாடு நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் டாக்டர் தவமணி கிறிஸ்டோபர் தலைமை வகித்தார். Can HR நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி நிக்கோலஸ் பிரான்சிஸ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். மாணவர் மணிகண்டன் பிரார்த்தனை செய்தார். மாணவி சண்முக லாவண்யா வரவேற்புரை வழங்கினார். பயிற்சியாளர் நிக்கோலஸ் பிரான்சிஸ் வேலைவாய்ப்புக்கும் வாழ்க்கை தொழிலுக்கும் உண்டான வேறுபாடுகள் பற்றியும் அதை வேறுபடுத்தி பார்ப்பதால் வரும் நன்மைகள் பற்றியும் விளக்கி கூறினார். கொடைக்கானல் மன்னவனூர் அருகே கீழான வயல் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர். இவர் தன்னிடம் யானை தந்தம் இருப்பதாக திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டியைச் சேர்ந்த புரோக்கர்கள் முருகேசன் மற்றும் பொன்வண்ணன் ஆகியோரிடம் கூறினார். மூவரும் சேர்ந்து கேரளாவில் தந்தத்தை விற்பனை செய்ய வாட்ஸ்அப் மூலம் போட்டோக்களை சிலருக்கு அனுப்பினர். இதையறிந்த கொடைக்கானல் வன உயிரின குற்றங்கள் கட்டுப்பாட்டு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் மூவரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 140 சென்டிமீட்டர் நீளம் கொண்ட யானை தந்தத்தை பறிமுதல் செய்தனர்.